பாருங்க மக்களே, நம்ம தருமபுரியில் இருக்கிறவங்க மாரத்தான் வச்சாங்க. பாரு எவ்வளோ குப்பை போட்டிருக்கிறாங்க. இந்த குப்பை தொட்டியெல்லாம் இங்கே தான் இருக்குது, தெரியுதா? குப்பை தொட்டி எல்லாமே தான் வச்சுருக்காங்க. இது எல்லாருமே எடுத்து போட்டால் கூட ஆகும். இதோ நம்ம பங்குக்கு எடுத்து போகலான்னாலும் அதையும் சொல்லுவாங்க, ஒரு குப்பையை மட்டும் எடுத்து போட்டு மற்றதெல்லாம் வீடியோக்கோசரம் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்வாங்க. எல்லாருமே நம்ம பிடிச்சது தான் இது. அப்படியே கொஞ்சம் குப்பை தொட்டியில் தூக்கி போட்டால் நல்லாயிருக்கும் பார்க்க. எவ்வளோ அசுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். கடைசியாக தூய்மை பணியாளர்கள் தான் வந்து இதை க்ளீன் பண்ணுவாங்க. மைக்கில் அலௌன்ஸ் பண்ணுறவங்களும் பண்ணலாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக ஒரு குப்பையாக எடுத்து குப்பை தொட்டியில் போட்டு போங்க அப்படின்னு. ஆனால் அவங்க ப்ரைஸ் கொடுக்கறத மும்முரமாக இருக்காங்க.
வரும்போது ஸ்லிப்போட வாங்க, அதே மாதிரி ரிப்பனோட வாங்க, டிஷர்ட்டோட வாங்க, சர்டிஃபிகேட்டோட வாங்க, மெடலோட வாங்க. எஸ் சத்யா கீர்த்தி 1794.
பேசிட்டு வந்துட்டேன்.
போலாமா?
கட் பண்ணிடு.
ஏய்.
கட் பண்ணிட்டீங்களா?